அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு புது வருடம் பிறக்குது. அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சித்திரைக்கனி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த வருடமானது விசுவாவசு ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாள் நமக்கு திங்கட்கிழமை நாளில் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் சூரிய பகவான் வந்து 12 ராசிகள்லையும் பயணம் செஞ்சுட்டு மறுபடியும் அந்த மேசத்துக்கே வருவார். அதுதான் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாகவே இந்த நாளானது இருக்குது. சூரிய பகவான் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள்னு பார்க்கும்போது சிவபெருமானை வந்து சொல்லலாம். கரெக்டாக சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய திங்கட்கிழமை நாள்லேயே இது அமைஞ்சிருக்குது. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொன்னேன். இந்த தமிழ் புத்தாண்டன்று காலையில் 6 மணிலேருந்து 7 மணி பார்த்திங்கன்னா நமக்கு சந்திர ஓரை வந்து இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து நம்மளுடைய நிலைவாசலில் ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் ஏற்றுவதன் மூலமாக வருடம் முழுக்க வந்து பணமழை பொழியும். மேலும் வீட்டில் வந்து நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர அன்று வாங்க வேண்டிய பொருட்கள்னு சொல்லி ஒரு தனி லிஸ்ட்டு, அதில் வந்து குறிப்பிட்ட ரெண்டே ரெண்டு பொருள், அந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் எப்படியாவது வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது பண கஷ்டம் அப்படிங்கிறது துள்ளி கூட உங்களுக்கு இருக்காது. கடன்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் வந்து பெருகும். அதன் மூலமாக நம்ம கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். மேலும் சித்திரக்கனி வந்து இது வரைக்கும் எங்களுக்கு செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் அந்த பதிவிலே வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நிலைவாசலில் நம்ம தெளிக்க வேண்டிய முக்கியமான தண்ணீர் குறித்து தான். அந்த தண்ணீரை தெளிப்பதன் மூலமாக வீட்டில் தாறுமாறாக வந்து பணவரவு ஏற்படும். பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. எப்போதுமே மாதத்தின் முதல் நாள்ங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வருடத்தின் முதல் நாள் அப்படிங்கிறது தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த முதல் நாளில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது அந்த வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த தண்ணீரை நீங்கள் நான் சொல்கிற முறையில் பயன்படுத்துங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையுமே வந்து நீங்கும். மேலும் நாளை நீங்கள் காலையில் கதவு திறப்பீங்க பாருங்கள். அப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி கதவு திறக்கிறதன் மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல கதவு திறக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இப்போ காலையில் எழுந்ததுமே நம்ம வந்து முகம் கை கால்லாம் வந்துட்டு கழுவிட்டு தான் வந்து நிலைவாசல் கதவை திறக்கணுங்க. மேலும் தலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடியெல்லாம் தூங்கும்போது களைஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. நேர்படுத்திட்டு தான் நம்ம அந்த சித்திரக்கண்ணியில் நம்மளுடைய கண்ணாடி வச்சுருப்போம் பாருங்கள், அதில் முகத்தையே வந்து பார்க்கணும். அதாவது நீங்கள் வேற எங்கேயும் போகக்கூடாது. தூங்கி எழுந்ததுமே முதல் வேலையை நீங்கள் கண்ணாடியில் தான் உங்கள் முகத்தை பார்க்கணும். நீங்கள் அதனால் சீப்பெல்லாம் தேடிட்டு இருக்காமல் கையிலேயே முடியெல்லாம் சரி பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் சரி பண்ணிவிட்டு கண்ணாடியில் வந்து உங்கள் முகத்தை பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் நிலைவாசல் கதவு வந்து திறங்க. அப்படி திறக்கும் போது இதை வந்து சொல்லுங்கள். ஐஸ்வர்ய லக்ஷ்மி வருக வருக, அதிர்ஷ்ட மழை பொழிக பொழிக. ஐஸ்வர்ய லக்ஷ்மி வருக வருக, அதிர்ஷ்ட மழை பொழிக பொழிக. ஐஸ்வர்ய லக்ஷ்மி வருக வருக, அதிர்ஷ்ட மழை பொழிக பொழிக. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் 3 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நிலைவாசல் கதவு வந்து திறங்க. எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசலுக்கு வெளியில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்களாமா. நம்ம வந்து கதவு திறக்கும் போது அவங்கள உள்ளே அழைக்கணும் அப்படின்னுட்டு. நாளைய நாளில் நம்ம இந்த மாதிரி சொல்லி அழைக்கும் போது அவங்க மனம் குளிர்ந்து கேட்ட வரம் அத்தனையும் கொடுப்பாங்களாம். அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த வார்த்தையை சொல்லி அவங்கள உள்ளே வந்து அழைச்சிருங்க. சரி, அடுத்ததாக நம்ம நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய அந்த தண்ணீர் குறித்து பார்த்தரலாம். சின்னதாக ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து பித்தளையாவோ செம்பாவோ சில்வராவோ ஏதாவது ஒன்றா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரே நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். நிறைய தழும்பை வந்து பிடிச்சிக்கோங்க. இதில் நம்ம முதல்ல போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் வந்து போடணும். அடுத்தது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு கொஞ்சம் போடணும். அடுத்தது 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சிறு துண்டு பச்சை கற்பூரம். இதெல்லாம் வந்து டீஃபால்ட்டாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா பணவசிய பொருட்கள். இது வந்து போட்டுக்கோங்க. இது கூட வீட்டில் வந்து ஜவ்வாது வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த ஜவ்வாது வந்து இந்த தண்ணீரில் வந்து போடுறது சிறப்பு. ஜவ்வாது இல்லை அப்படிங்கிறவங்க பட்டை இருக்குது இல்லையா, சின்னமன், இது வந்து பொடியாக வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு நல்லா கல்லில் போட்டு கொட்டி பவுடர் மாதிரி ஆக்கிட்டு இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. அடுத்ததாக முக்கியமாக ஒன்று நம்ம போடணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ வந்து போடணும். இந்த மல்லிகை பூ வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இப்போ சீசனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் மல்லிகை பூக்கள் வாங்கி இந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவுக்காவது எடுத்து நீங்கள் வந்து போட்டுடணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் இன்று இரவே ரெடி பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அப்போ தான் இதனுடைய எனர்ஜி முழுவதுமே இந்த நைட்டு முழுக்க இறங்கியிருக்கும். நாளை காலையில் நம்ம இது யூஸ் பண்ணும்போது முழு பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இதெல்லாம் நைட்டுக்குள்ளாரையே நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் மறந்துட்டீங்க, நாளைக்கு தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லிகைப்பூ வந்து இதில் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக மாவிலை கிடச்சிச்சு அப்படின்னா மாவிலை வந்து ஒன்றோ ரெண்டோ இந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடுங்க. மாவிலை இல்லைன்னு நினைக்கிறவங்க வெற்றிலை வந்து போடுங்க. என்னடா வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு சில விஷயங்களை நம்ம செய்யும்போது வருடம் முழுக்கவே நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக பணவரவோடு வந்து வாழ முடியும். அதுக்காக தான் நான் வந்து இவ்வளவு இதாக வந்து சொல்கிறேன். அதனால் இதில் 1-2 பொருட்கள் குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் மேக்ஸிமம் நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய வீட்டில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால் நீங்கள் அவசியம் வந்து அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இவ்வளவுதான், இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அதாவது விரலை வந்து பேனா மாதிரி பயன்படுத்திட்டு இந்த தண்ணீரில் வந்து இதை நீங்கள் எழுதிக்கோங்க. ஸ்ரீம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை ஒரு மூடி போட்டு வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் இரவு முழுக்க வந்து நீங்கள் வச்சிருங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் நான் சொன்ன மாதிரி நிலைவாசல் கதவெல்லாம் திறந்துட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நிலைவாசலுக்கு பொட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணிவிட்டு பழைய பொட்டெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கு இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வாசல் தெளித்து கோலம் போடுவீங்க பார்த்தீங்களா, ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெளியிலையும் போடுவாங்க, இங்கே வாசப்படிக்கிட்டையும் போடுவாங்க. அந்த மாதிரி எங்கெல்லாம் போடுறீங்களோ அங்கெல்லாம் இந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. அதே போல் வெளியில் தெளித்து முடிச்சதையுமே கொஞ்சம் கொண்டு வந்து மறக்காமல் வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்குமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். எல்லா மூலை முடுக்குகள்லையும் நீங்கள் தெளித்து விடணும். பாத்ரூமுக்கு கூட விடாதீங்க, அங்கேயும் வந்து தெளித்து விடுங்க. அடுத்தது பணம் வைக்கக்கூடிய இடமான அந்த பீரோவில் கேஷ் பாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அங்கே லைட்டாக தெளித்து விடுங்க. ஜுவல்ஸ் பாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அங்கேயும் வந்து லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. இப்படி செஞ்சும் மீதமான தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுறலாம். இப்படி செய்வதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திர நிலை மற்றும் கெட்ட துர்சக்திகள் இதெல்லாமே நம்மளுடைய வீட்டை விட்டு நீங்கிடும். ஏன்னா இந்த புனித நீரினுடைய சக்தியை வந்து அதனால் தாங்க முடியாது, அதனால் அது நம்மளுடைய வீட்டை விட்டு போயிடும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பணத்துக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டம் இனி உங்களுக்கு நேராது. பணவரவுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கூட அது வந்து உடனே சக்ஸஸ் ஆயிரும், அபரிமிதமான செல்வமும் சேரும். மறக்காமல் இந்த விஷயங்களை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.